அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் சிறந்த மார்கழி மாதத்தினுடைய பதினான்காவது நாள் இன்று. மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பாடல் காதார் குழையாட என தொடங்கும் பாடல். காதார் குழையாட பைம்பூன் கலநாட, காதார் குழையாட பைம்பூன் கலநாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி, சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி, ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி, வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளை தன் பாதத்திறம் பாடி ஆடலோரெம்பாவாய், பாதத்திறம் பாடி ஆடலோரெம்பாவாய். ஆ.